வணக்கம். சென்னை திருவல்லிக்கேணி சுகந்திரநகர் 2வது தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீஸ்ரீஸ்ரீமாதங்கேஸ்வரிஅம்மன்புஷ்கரமஹாகும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள வாத்தியத்துடன் மேளதாளம் முழங்க காலை கலசம் வைக்கப்பட்டது. பின்னர் யாகசாலையில் இருந்து ஆண்களும் பெண்களும் கலசநீர் எடுத்துச் சென்று மதியம் சுமார் 1 மணி அளவில் கும்பத்திற்கு கலசநீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்த கோடிகள் சுவாமியை தரிசனம் செய்தனர். ஊர் மக்கள் சார்பாக பக்த கோடிகளுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலை 6 மணி அளவில் பிரசாதமும் வழங்கப்பட்டது. 8 மணி அளவில் அம்மன் திருவீதி உலா வேடிக்கை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் யு. ஹரி, பொருளாளர் கே.எம். சீனிவாசன், துணைத் தலைவர் டி.எல். வெங்கடையா என்கிற அப்துல், துணை செயலாளர் கே.எஸ். விஷ்ணு பிரசாத் மற்றும் சுகந்திரநகர் ஆதி ஆந்திர பொதுநல சங்கம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.